இந்திய விண்வெளித்துறை உலக முதலீட்டாளர்களுக்கு கவர்ச்சிகரமான இடமாக மாறி வருவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இந்திய விண்வெளி ஸ்டார்ட் அப் நிறுவனமான ஸ்கைரூட்டின் இன்ஃபினிட்டி கேம்பஸை பிரதமர் இன்று காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். அப்போது பேசிய அவர், இன்று ஜென்சி பொறியாளர்கள், ஜென்சி வடிவமைப்பாளர்கள், ஜென்சி குறியீட்டாளர்கள் மற்றும் ஜென்சி விஞ்ஞானிகள் புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்கி வருவதாக கூறினார். இந்தியாவின் விண்வெளித்துறை உலகளாவிய முதலீட்டாளர்களுக்கு ஒரு கவர்ச்சிகரமான இடமாக மாறி வருகிறது என்றும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டார். இந்த நிகழ்வில் செயற்கைக்கோள்களை சுற்றுப்பாதையில் செலுத்தும் திறன் கொண்ட ஸ்கைரூட்டின் முதல் சுற்றுப்பாதை ராக்கெட்டான விக்ரம் ஒன்றையும் பிரதமர் திறந்து வைத்தார். இந்த அதிநவீன வசதி ஒவ்வொரு மாதமும் ஒரு சுற்றுப்பாதை ராக்கெட்டை உருவாக்கும் திறன் கொண்ட பல ஏவுகணை வாகனங்களை வடிவமைத்தல், மேம்படுத்துதல், ஒருங்கிணைத்தல் மற்றும் சோதனை செய்வதற்கான சுமார் இரண்டு லட்சம் சதுர அடி பணியிடத்தை கொண்டதாகும். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை அடைய நமது ஆயுதப்படைகள் தொடர்ந்து சிறந்து விளங்க பாடுபடும் என்றும் உறுதியுடன் முன்னேறும் என்று நம்புவதாகவும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற சாணக்கியா பாதுகாப்பு உரையாடலின் மூன்றாவது பதிப்பின் தொடக்க அமர்வில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், நமது ராஜதந்திரம், பொருளாதாரம் மற்றும் ஆயுதப்படைகள் அனைத்தும் சேர்ந்து அமைதியை விரும்பும் இந்தியாவை முன்னிறுத்துவதாக கூறினார். இந்த இரண்டு நாள் நிகழ்வு தேசிய மற்றும் சர்வதேச நிபுணர்களை ஒன்றிணைத்து பாதுகாப்பு சீர்திருத்தங்கள், தொழில்நுட்ப மாற்றம், சிவில் ராணுவ ஒருங்கிணைப்பு மற்றும் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கு முன்னதாக இந்தியாவின் வளர்ந்து வரும் பாதுகாப்பு முன்னுரிமைகள் குறித்து ஆலோசிக்கும். இந்த நிகழ்வின் இரண்டாம் நாள் உரையாடலில் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் உரையாற்றுவார். குற்றாலம் மெயின் அருவியில் ஆறு நாட்களுக்கு பின்பு குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். குற்றால அருவிகளில் சுற்றுலா பயணிகள், ஐயப்ப பக்தர்கள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த மூன்று நாட்களாக மழை பொழிவு குறைந்துள்ளதால் அருவிகளுக்கு தண்ணீர் வரத்து சீராக உள்ளது. மெயின் அருவி தவிர்த்து புலியருவி, சிற்றருவி, ஐந்தருவி ஆகிய அருவிகளில் மட்டும் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் இன்று மழைப்பொழிவு முற்றிலும் குறைந்து குற்றாலம் மெயின் அருவிக்கு தண்ணீர் வரத்து சீரானதை தொடர்ந்து பெண்கள் பகுதியில் தடுப்புகள் அமைக்கப்பட்டு தற்போது சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டது. ஆறு நாட்கள் தொடர் தடைக்கு பின்பு குற்றாலம் மெயின் அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் மட்டும் சபரிமலை சென்று வரும் ஐயப்ப பக்தர்களும் அருவிகளில் குளிப்பதற்கு குவிந்து வருகின்றனர். மிசோரம் மாநிலம் ஐஸ்வால் மற்றும் சாம்பாய், அசாம் மாநிலம் ஸ்ரீபூமி மற்றும் குஜராத்தின் அகமதாபாத் ஆகிய இடங்களில் பல்வேறு இடங்களில் அமலாக்கத்துறை இன்று பண மோசடி தடுப்புச் சட்டம் தொடர்பாக சோதனை மேற்கொண்டது. இதில் ஆறு பேரிடம் இருந்து ஒரு கோடியே நாற்பத்தோரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நான்கு புள்ளி ஏழு இரண்டு நான்கு கிலோ ஹெராயின் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் டிஜிட்டல் சாதனங்களில் முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் ரொக்க பணமும் மற்றும் பிற ஆதாரங்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக அமலாக்க இயக்குநரகம் தெரிவித்துள்ளது.
சீனாவின் யுனான் மாகாணத்தில் பணியில் இருந்த தொழிலாளர்கள் மீது ரயில் மோதிய விபத்தில் பதினோரு பேர் உயிரிழந்தனர். லோயாங் ரயில் நிலையத்தில் தண்டவாள வளைவில் தொழிலாளர்கள் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வந்த ரயில் மோதி விபத்துக்குள்ளானது. ரயில் மோதியதில் இருவர் காயமடைந்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் இந்தியாவின் பொருளாதாரம் ஆறு புள்ளி ஆறு சதவிகிதமாக உயரும் என்று சர்வதேச நாணய நிதியம் கணித்துள்ளது. அமெரிக்கா விதித்த ஐம்பது சதவிகித வரிகளின் பாதகமான தாக்கத்திலிருந்து நாட்டை காப்பாற்ற சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் உதவும் என்றும் அந்த அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டின் முதல் காலாண்டில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஏழு புள்ளி எட்டு சதவிகிதம் அதிகரித்துள்ளது என்று இந்தியாவிற்கான வருடாந்திர மதிப்பீட்டின் இறுதி அறிக்கையில் சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் நாட்களில் சாத்தியக்கூறுகள் நிறைந்த வளர்ச்சியை செயல்படுத்தும் விரிவான கட்டமைப்பு சீர்திருத்தங்களை முன்னெடுப்பதன் மூலம் இந்தியாவின் பொருளாதாரம் மேம்படும் என்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று முப்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தங்கம் தொண்ணூற்று நான்காயிரத்து நூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமிற்கு இருநூற்று நாற்பது ரூபாய் குறைந்து பதினோராயிரத்து எழுநூற்று எழுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையில் கிராமுக்கு நான்கு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் நூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி இரண்டாயிரம் ரூபாய் உயர்ந்து ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது.